அனைவருக்கும் வணக்கம். நீ என்ன கொஞ்ச நாளில் வாங்க போகிற பென்ஷன் எதுக்கு பா தேவையில்லாம ஆகிற டென்ஷன் அப்படின்னு சொல்லி நம்ம நண்பர்கள் சொன்ன அட்வைஸை எடுத்துக்கிட்டு இன்னையிலேருந்து நாட்டில் என்ன நடக்குது, அதில் நமக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற தலைப்பில் சுட சுட நமக்கு தேவையான முக்கியமான செய்திகளை மட்டும் சொல்லலான்னு இருக்கேன். அந்த அடிப்படையில் செய்தி நம்பர் ஒன்று என்ன அப்படின்னா, தஞ்சாவூரில் சிவாஜி அப்படிங்கிற ஒரு இளைஞர் மிக அற்புதமான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. தமிழை வளர்க்கும் நோக்கத்தில் அவர் ஒரு ஜூஸ் கடை வச்சிருக்காரு. அதில் ஐந்து குறள் சொல்கிற குழந்தைகளுக்கு, சிறுவர்களுக்கு ஒரு சர்பத்து, பத்து குறள் சொல்கிறவங்களுக்கு பால் சர்பத்து, இருபது குறள் சொல்கிறவங்களுக்கு மில்க் ஷேக்கு வித் சாக்லேட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. அவரை நம்ம எல்லாருமே நிச்சயமாக பாராட்டியே ஆகணும். செய்தி நம்பர் இரண்டு என்ன அப்படின்னா, பாராசிட்டமல். பாராசிட்டமல் மருந்து நமக்கு தெரியும். தொண்ணூறு நாலு குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயசு கிழவி வரைக்கும் கை கால் வலி, மூட்டு வலி, உடம்பு வலி, ஜுரம், சளி அப்படின்னு சொல்லி எதுவாக இருந்தாலும் உடல்ல உடனே நம்ம என்ன பண்ணுறோம், பாராசிட்டமல் மருந்து போடுவோம், இல்லை ட்ராப்ஸை போடுவோம். அந்த பாராசிட்டமல் மருந்து இன்றைக்கி நமக்கு எல்லாருக்கும் ஷாக் தரக்கூடிய வகையில் தர கட்டுப்பாட்டு டெஸ்ட்டை வந்து ஃபெயில் ஆயிருக்கு. ஆனால் இந்த பெரிய பெரிய மருந்து நிறுவனங்களாக இருக்காங்க இல்லையா, அந்த சிப்லா, டாக்டர் ரெட்டிஸ், சன்ஃபார்மா போன்ற பெரிய மருந்து நிறுவனங்கள்லாம் இவங்க டெஸ்ட் பண்ணினது எல்லாமே நான் வெரிஃபைடு அன்அப்ரூவ்டு மெடிசனுடைய கம்பெனிஸோடைய மருந்து தான், அது எங்களுடைய மருந்து இல்லை. அதனால் பேஷண்ட்ஸ் யாரும் பேனிக்காக வேணாம், டாக்டர்ஸ் நிச்சயமாக நீங்கள் பாராசிட்டமால் மருந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மத்திய மருந்து கட்டுப்பாட்டு நிறுவனம் அவங்க சொன்னால் தான், அந்த அசோசியேஷன் போர்டு அவங்க சொன்னால் மட்டும்தான் அதை நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். அதனால் தயவு செஞ்சு எது எது எப்படி இருந்தாலும் எல்லாத்துக்கும் பாராசிட்டமால் மருந்து யூஸ் பண்ணுறதை மக்கள் கொஞ்சம் குறைச்சிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தரப்பில் நம்ம சொல்லிக்க விரும்புகிறோம். இது செய்தி நம்பர் மூன்று என்ன அப்படின்னா, நம்மளுடைய போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த திரு செந்தில் பாலாஜி அவர்கள் நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் சிறைவாசத்திற்கு பிறகு இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கிறாங்க. அவருக்கு உச்சநீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி வழக்கு விசாரணை வழக்கு விசாரணை சொல்லி எடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை நிறைய நாள் எடுத்துக்கிட்டதுனால அவங்கள இன்னைக்கு ஜாமீனில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு பல நிபந்தனைகளை விதிச்சிருக்கிறாங்க. தினம் வாரத்துக்கு இரண்டு முறை போய் அவங்க அமலாக்கத்துறை ஆஃபீஸில் போய் சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவர் திரும்ப அமைச்சர் அவருக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி அவருடைய வக்கீல் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நான்காவது முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, நம்மளுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு டெல்லி போகிறாங்க. எதுக்காக அப்படின்னா, நீங்கள் அந்த மெட்ரோ வேலையை செய்ய சொன்னீங்க. மெட்ரோ வேலையை வந்து மத்திய அரசுடைய வேலை அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிச்சிங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு நிதியை தரல. இப்போ நாங்கள் எங்களுடைய காசெல்லாம் போட்டு தான் மெட்ரோ மெட்ரோ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் கல்வி பள்ளி கல்விக்கான நிதியும் நீங்கள் இந்த வருஷம் தரல. மும்மொழி கொள்கைக்கான கல்வியை நாங்கள் ஏற்றுக்கிட்டால் தான், தேசிய கா பாடத்திட்டத்தை ஏற்றுக்கிட்டால் தான் நீங்கள் காசு தரணும், அதையும் நிறுத்தி வச்சிருக்கீங்க. இப்படி நீங்கள் மாநிலத்துக்கு தர வேண்டிய எந்த உரிமையும் கொடுக்காம இருக்கீங்களே என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. என்ன நடக்குதுன்னு அவங்க திரும்பி வந்தால் தான் தெரியும். நிச்சயமாக ஒருத்தர் தீர்வோடு வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்புவோம். அதே விஷயத்தான் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வலியுறுத்தியிருக்கிறார். அதனால் முதலமைச்சர் அவர்கள் திரும்பி வந்தால் தான் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். ஐந்தாவது செய்தி என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்திய செஸ் வீரர்களுடைய அசர வைக்கும் அந்த அறிவுத்திறமையை பார்த்து உலகமே எனக்கு வியந்து போயிருக்கு. மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சுட்டு திரும்பி வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு பிரதமர் அவர்களும் நம்ம தமிழக முதல்வர் அவர்களும் அவர்கள் மிகப்பெரிய வாழ்த்தை சொல்லி இந்திய செஸ் நிறுவனம் சம்மேளனம் வந்து அவங்களுக்கு மூன்று கோடிக்கு மேலே இன்னைக்கு உதவித்தொகையை அறிவிச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆறாவது முக்கிய செய்தி என்ன அப்படின்னா, இலங்கையில் புதிய அதிபர் வந்திருக்காரு, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் பேர் அனுரகுமார திசநாயக்கே. அவர் வந்து இடதுசாரி. அதனால் வந்து நிறைய இன்னைக்கு காலையில் ரொம்ப அற்புதமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். சாதி மதங்களை எல்லாம் கடந்து எல்லா நாட்டு மக்களோடும் இணக்கமாக இருக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய அரசு சட்டத்திட்டங்களை வகுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழக அரசால் இந்திய அரசால் கொண்டு வர முடியாத அந்த நம்மளுடைய தமிழக மீனவர்களுக்கான பிரச்சனையை நிச்சயமாக அனுரகுமார திசநாயக்கா ஏதாவது கொண்டு வராரா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சொல்லியிருக்காங்க, ஒரு நல்ல இணக்கமான உணவு உறவை நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒன்று நடந்தால் நிச்சயமாக நம்மளுடைய தமிழக மீனவர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். ஏன்னா நேற்று முத கொண்டு இது முந்நூற்றி அறுபது நம்மளுடைய மீனவர்களை விரட்டி அடித்திருக்கிறார்கள். ஸோ தொடர்ந்து துப்பாக்கிச் சூடும் அத்துமீறல்களும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. போன வாரம் கூட நம்ம மீனவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை கோடிக்கு மேலே அபராதம் விதித்தது இலங்கை நீதிமன்றம். ஸோ அதெல்லாம் மாறணும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். தொடர்ந்து இது போன்ற செய்திகளை மறுபடியும் நாளைக்கு நம்ம நாட்டில் என்ன நடக்குது, அதில் நமக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற செய்தியை தலைப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.